Welcome to K M C roofing. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய சைட்டு திருவண்ணாமலை மாவட்டத்தில் வேங்கிக்கால் அப்படிங்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா கேரளா டைப்பில் டபுள் ஓடு ரூஃபிங் முப்பது வருஷம் வாரண்டியில் பண்ணி கொடுத்துருக்கோம். அதை பற்றி நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். நீங்கள் யூடியூப்பில் பார்க்குற கஸ்டமராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குற கஸ்டமராக இருந்தால் ஃபாலோ பண்ணிவிட்டு பாருங்கள். ஆக்சுவலி இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நம்மளை யூடியூப்பில் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தார். அதாவது வீடு கட்டுற தருவாயிலேருந்தே நம்மளை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா திருமலை எலக்ட்ரிக்கல்னு சொல்லிட்டு நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்திலேயே எலக்ட்ரிக் கடை வச்சிருக்காரு. இவரை திருவண்ணாமலையில் இருக்கிறவங்களுக்கு இவரை தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஒரு நல்ல ஒரு பெரிய கடையை வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காரு எலக்ட்ரிக் கடை. ஸோ வீடு கட்டும் தருவாயிலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தார். சரியான டைம் வந்தப்போ நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ணி கூப்பிட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேரில் போய் பார்த்துட்டு அவங்களே ஒரு பிளான் வச்சுருந்தாங்க, இந்த மாதிரி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வித் இன்ஜினியரோட அவர் ஒரு பிளான் ஒன்று வச்சுருந்தார். அந்த பிளான் படியே பண்ணாவும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ இந்த பிளான் படியே ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த ஒர்க் வந்து கேரளா டைப்பில் பண்ணி முப்பது வருஷம் வாரண்டியோட கொடுத்துருக்கோம். இந்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ப்ராசஸ் பண்ணோம், இது என்ன மெட்டீரியல், அடுத்து வாரண்டி என்ன அப்படிங்கிறது எல்லாமே இதில் டீட்டெயிலாக சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா எல்லாமே Apollo M S square tube use பண்ணியிருக்கோம். மேலே போடுற ஓடு பார்த்தீங்கன்னா சிமெண்ட் ஓடுங்க. இது வந்து மண் ஓடு கிடையாது, சிமெண்ட் ஓடு. மேலே போடுற ஓடு நாலரை கிலோ வெயிட் வரும், முப்பது வருஷம் வாரண்டி, கலர் போகாது. எவ்வளோ அட்வான்டேஜ் இருக்குதுங்க. இது மண்ணோடோட எந்த வகையில் வித்தியாசப்படுது அப்படின்னா, இது காற்றடிச்சா தூக்கி போடாது, குரங்கு தூக்காது, மயில் தூக்காது, கலர் ஃபேடிங் ஆகாது, பாசை பிடிக்காது, லீக்கேஜ் வராது அப்படின்னு பல அட்வான்டேஜ் மண்ணோட கம்பேர் பண்ணுறப்ப இதுக்கு இருக்குது. அதனால தான் இந்த ஓடு வந்து பெஸ்ட்டான ஓடு. இது மேலே போடுற ஓடு. உள்ளே பார்க்குற இந்த ஓடு பார்த்தீங்கன்னா கிளே டைல். இது வந்து மண் ஓடு தான், மேலே தான் சிமெண்ட் ஓடு, உள்ளே வந்து மண் ஓடு போடுறோம். இது வந்து ரெண்டு கிலோ வெயிட்டோட. இது கர்நாடகா கிளே டைலுங்க. நம்ம மேல் ஓடும் சரி கீழ் ஓடும் சரி ரெண்டுமே கர்நாடகா கிளே டைல் தான். இன்ஃபேக்ட் மேலே போடுற ஓடு வந்து ஒரு இம்போர்ட்டட் ஓடு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் கட்டர் இங்கே பாருங்கள், இதை பாத்தி கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ட்ரைன் ஆகிறதுக்காக இந்த பாத்தி வந்து கொடுத்துருக்கோம். இதுக்கு வந்து ஒயிட் டிசைன் பார்த்தீங்கன்னா தாம்சன் அப்படிங்கிற பிராண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேரளா டைப்புக்கான அந்த டிசைன் வந்து கொடுத்துருக்குங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா very good and neat and finishing அந்த ஒர்க் ஒர்க் வந்து முடிச்சு கொடுத்துருக்கோம். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு எனக்கு என்ன உறவு அந்த வேலை இருக்கு செய்யும்போது அப்படி இருக்கும் அப்படின்னா, உங்கள் சைட்லேருந்து குழி எடுத்து காங்கிட்டு போகிறது, போஸ்ட் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட வேலைகள் நீங்கள் செஞ்சு கொடுக்கணும். அங்கே போஸ்ட்டு கொண்டுட்டு வந்துடுவோம். அந்த சி சிவில் ஒர்க் அப்படிங்கிறது மட்டும் நீங்கள் பண்ணி கொடுக்கணும். அடுத்து பெயிண்டிங் ஒர்க் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உள்ளே போகிற ஓடை இறக்கிட்டு ஸ்ட்ரக்சருக்கு ஒரு கோட் ப்ரைமர் அடித்து வெல்டிங் பண்ணிட்டு வந்துடுவோம். ஓடு கீழே இருக்கும், ஸ்ட்ரக்சர் ரெடியாக இருக்கும். நீங்கள் ஸ்ட்ரக்சருக்கும் ஓடுக்கும் பெயிண்ட் பண்ணிட்டு கால் பண்ணணும். ஸோ பெயிண்டிங் ஒர்க் உங்கள் சைடில் வந்துடுதுங்க. அடுத்து வந்து கரண்ட் வசதி. உங்கள் வீட்டில் வேலை செய்யும்போது எனக்கு கரண்ட் ப்ரொ ப்ரொவிஷன் இருக்கும். ஒருவேளை வெல்டிங் ஆகலை அப்படின்னா ஜென்ரேட்டர் நீங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆளுங்க தங்கக்கூடிய வசதி. இந்த பில்டிங்கில் வேலை நடந்துட்டு இருந்துச்சு, இங்கேயே தங்கி வந்து வேலை செஞ்சுட்டாங்க. இன்கே இன்ஃபேக்ட் வேறு ஏதாவது கம்ப்ளீட்டடான பில்டிங் ப்ரைவேசியே இருக்கணும் அப்படின்னா வேறு இடத்துல நீங்கள் ரூம் ப்ரொவைட் பண்ணி கொடுக்கணுங்க. ஸோ அந்த நாலு டைமும் உங்கள் சைட்லேருந்து வருது, கஸ்டமர் சைட்லேருந்து. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கான பட்ஜெட் எவ்வளோ ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா எட்டு லட்ச ரூபா வந்துருச்சுங்க. நம்ம கொடுத்தது ஆறு லட்ச ரூபாய்க்கு தான் கொடுத்துருந்தோம். அவுட்புட் எல்லாமே முன்ன பின்ன எல்லாமே அளந்து மேலே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எட்டு லட்ச ரூபா வந்துருச்சு. இருந்தாலும் பணம் சேர்ந்து வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமர் எதுவும் நினச்சிக்கல. அவர் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷன். ஏன்னா வீட்டுக்கு மெயின் அழகே இந்த ரூஃபிங் தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா வேலை நீட்டாக இருந்துச்சு, பொருளும் நல்ல குவாலிட்டியாக வேலை செஞ்சு கொடுத்ததுனால அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபைடாக ஒன்றும் பிரச்சனை இல்லை, அமௌண்ட் வாங்கிக்கின்னு சொல்லிட்டாரு. இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா வேலை முடிச்சு கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் கழிச்சு தான் அமௌண்ட்டே நான் வாங்கணும். ஏன்னா நான் அவர் வந்து கொஞ்சம் இதில் பிஸியாக இருந்தார், நம்ம ஃபங்க்ஷன் பண்ணுறது வீட்டுக்கு ஃபங்க்ஷன் பண்ணுறதுல வந்து பிஸியாக இருந்தார். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு தான் அமௌண்ட்டே வாங்கணும். ஸோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கஸ்டமருங்க அவர். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் என்ன வாரண்ட்டி எப்படி எப்படி கொடுக்குறோம் அப்படின்னா, இந்த ஓடு வந்து கலர் ஃபேடிங் ஆகாது, எந்த ப்ராப்ளமும் வராது, இந்த ஸ்ட்ரக்சருக்கு எதுவும் பிரச்சனை ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு தேர்ட்டி இயர்ஸ் நம்ம வந்து வாரண்ட்டி கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான் நம்மளோட வாரண்ட்டி. இந்த மாதிரி ரூஃபிங் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக நாங்கள் பண்ணுறோம். மினிமம் அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும், உங்கள் இடத்துக்கே நாங்கள் வந்து அமைச்சு கொடுத்துருவோங்க. இதில் இதில் பார்த்தீங்கன்னா இந்த டைல் டபுள் டைல் ரூஃபிங்கும் பண்ணுறோம், வித் ஃபால் சீலிங் கிளே டைலும் பண்ணுறோம், ஷீட் ரூஃபும் பண்ணுறோம், அதில் ஃபால் சீலிங் டைப்பும் பண்ணுறோம். ஸோ பல கைண்ட் ஆஃப் ரூஃபிங், எல்லா டைப் ஆஃப் ரூஃபிங்கும் கேரளா டைப் சம்மந்தப்பட்டதை நாம் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணுறோம். உங்களுக்கும் இந்த மாதிரி ரூஃபிங் போகணும் அப்படின்னா மேலே ஸ்க்ரீனில் தெரியும் பிறகு கான்டாக்ட் பண்ணுங்கள்.